கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அருவருக்கத்தக்கவை, அருவருக்கத்துக்கு பார்த்தா அருவருப்பாகுது. அப்படியே உலக அழகியே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பொண்டாட்டி தான் கோவப்பட்டு ஏதோ பண்றான்னு வச்சுக்க, எப்படி இருக்கான்? பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே, அந்த ஆள் தான். இப்போ இந்த மூஞ்ச என்கிட்ட மூஞ்ச காட்டாத, நீ முன்னாடி நிக்காத, நான் நிக்காத. அவன் அதுக்கு வேற மூஞ்ச மாட்டின்னு வர முடியா? முதல்ல எப்படி இருந்த? அருவருக்கத்தக்கது எது? எது நேசிக்கிறியோ அதை தான் நீ என்ன பண்ற? அருவருப்ப. தெரியாத ஒன்று அருவருக்க முடியும் உன்னால? இது வரைக்கும் பார்க்கவே பார்க்காத ஒன்று அருவருக்க முடியும்? ஏன் பார்க்கவே இல்லை. அப்போ பார்த்த ஒன்று பார்த்தபடியே இல்லாமல், நான் விரும்புகிறபடியே இல்லாமல் அது வேற மாதிரி ஆயிடுச்சேன்னா, நெய் பால் என்னவோ சைவ சோறு இல்லை, பாட்டு எழுதி வச்சுருப்பாங்கல்ல, முழங்கால் வழிவார அப்படின்னு, நெய் உண்ணும் பால் உண்ணும் நாட்களே நீராடின்லாம் அப்படி சாப்பிட்டு அப்படி ஒழுவோம். சம்டைம்ஸ் நம்மளாம் சாப்பிட்டுக்கிறீங்களா? நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படி இந்த விரலில் ஒழுவோம். அப்படியே சாப்பிடும்போது இந்த சாம்பார் தயிரெல்லாம் ஒன்றா போட்டு அப்படி சாப்பிடும்போது அப்படிலாம் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு கக்கா போய் பேண்டது அது தானே, வேறு எதனா வா. அதை பார்த்து மூஞ்சி மூடிட்டு மூக்கு முறை என்ன உனக்கு சொல்லி கொடுத்துட்டானுங்கன்னா என்ன, அது அருவருக்கத்தக்கது. இது பிஏ சாப்பிடுவியான்னு வர கேட்பான் கமாண்டில். ஆமாம், பயங்கர அறிவாளிங்களாம் இருப்பானுங்க. ஆமாம், அறிவாளிங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியா? அதுதான் தெரிஞ்சவங்களாம் பார்க்காதீங்களா எப்பான்னு. அருவருக்க தகுந்ததுன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் உனக்கு என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்கன்னா, இது அருவருப்பானது, இது விரும்பத்தகுந்ததுன்னு ஒன்று சொல்லி கொடுத்துட்டானுங்க. ஆனால் என்ன சொல்கிற? ஆனால் லேபுக்கு போய் டாக்டர்கிட்ட போனோன்னு எல்லாம் மலத்தை டூல் எடுத்துன்னு கொடுங்க, டெஸ்ட் பண்ணுறேன்னு வாங்க. அப்போ போய் முட்டின்னு மோதின்னு போய் என்ன பண்ணுவேன்? எடுத்துன்னு வந்து எதில் எடுப்ப தெரியாது, கையில் வர வச்சுட்டு அது அந்த லேப் டெக்னீஷியனு வாங்கி கண்ணாடிக்கு இதில் பீஸு உள்ளே விட்டு ஆட்டி ஒரு ஒரு கெமிக்கல்லையும் போட்டு அப்போ தெரியுண்டி உன் கதை. ஜெயராமையா ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்கள் முதங்க முதங்க வந்து பேசிட்டு இருப்போம். அப்போ சொன்னார் கணக்கு, அவர் பேசிக்கினே உள்ளே விட்டாருங்க. என்னத்தங்க ஒரு டியூப் ஒன்று உள்ளே விட்டாரு, என்னத்துக்கு என்ன நீமா கொடுக்குறாராம்மா. தண்ணியை மேலே வச்சிடணுமா, அதில் ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விட்டு அந்த பைப் என்ன பண்ணா உள்ளே சொருவிடணும். சொருவிட்டு கொஞ்ச நேரம் குளிக்கிட்டேன்னு வச்சு உள்ளே போயிடும். பார்க்கணும் போயிடுச்சான்ட்டு ஏற்றுட்டு ஒரு 4 வாட்டி உருண்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்து போய் கக்கா போட்டேன்னா அது வந்துடும்ன்ட்டு. கேட்கும்போது அருவருப்பாகுதா? அருவருக்கு தகுந்தது எங்கே இருக்குது? எது அருவருக்கு தகுந்தது? ஐயோ உனக்கு புள்ள வருதுன்னா புள்ள மட்டுமா வருதுன்னு வச்சுக்கிறீங்க. குடும்பம் கண்ட கருமம் வரும், நச்சு கொடியோட தான் நீ பிறந்த. ஏன்னா அருவருக்கு தகுந்ததா அந்த அதுதான் உன்னை என்ன பண்ணுச்சே, வாழ வச்சுது. அது தொப்புல ஒரு நாட்டை போட்டு எடுத்து அருவருக்கு தகுந்த இடத்துல தான் உன் வேலையே இருக்குது. நீ என்ன மேக்கப் பண்ண மூஞ்சி லிப்டிக் பண்ண மூஞ்சியை பார்த்து நான் இருக்க போற? கல்யாணம் பண்ணிட்டு வாய ஒரு கிஸ் குத்து புள்ள பெற்றுருவானுங்க. நிறைய குழந்தைகளுக்கு தெரியல போல. எது அருவருக்கு தகுந்தது? என்ன மாதிரி கேட்குறீங்கன்னா என்ன பண்றது? நானே ஒரு அருவருக்கு தகுந்தவன் தான்றேன். நான் அருவருக்கு தகுந்ததுன்னா எதுன்னா நான் தான். ஏன் இது பார்த்துனே இருக்கிற இல்லை, இவ்வளோ நல்லா தானே இருக்குது. ஒரு நாள் பேசாமல் அடங்கிடும் பாரு, வச்சுன்னு என்ன 2 நாள் வச்சிருந்து பாரு, என்ன தெரியும்? தூக்கி தூரம் போடுன்னு சொல்லும் உடம்பு நாத்தச்சு, புழு வெளியே வரும், வயிறு வீங்கும், வெள்ளை வெள்ளையாக புடிச்சு வெளியே வரும். உயிராக இருக்கும்போதே நிறைய பேர் வந்து நான் பார்த்துக்கிறேன். அப்போ நல்லா நேசித்த ஒரு மனிதனை எப்படி ஆயிடுவான்? அருவருக்க தகுந்தவனும் ஆயிடுவான். புத்தி சரியில்லாத ஒவ்வொரு ஒன்றுமே, ஒவ்வாமையோடு தெரிஞ்சுங்கிற ஒவ்வொன்றுமே புள்ள அருவருக்க தகுந்தவனா மாறிடுவான். பொண்டாட்டி அருவருக்கு தெரிஞ்சவனா மாறிடுவா. புருஷன் அருவருக்கத்தா மாறிடும். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? உங்ககிட்ட ஒரு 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 உன்னதம் எப்போ எது வரைக்கும்னா, நீ உன்னை புரிஞ்சுன்னுக்கிற வரைக்கும் தான் உன்னதம். உனக்கு புரியல உடனே எல்லாம் எல்லாம் டமாலிஸ் ஆகிடும். அவளா சொன்னால் டொடொடொடைங் இருக்காது, டொடொடொடைங் அப்படி எதுவும் வாழ்ந்து இந்த ஒருத்தன் விட்டு ஓட்டான் அருவருக்கு தகுந்தது இல்லையா இது? புரியுதா? ரொம்ப கவனமா இரு. எந்த ஒரு அழகும் அசிங்கமாயிடும். பேர் ஒன்றா அழகு நிலாவா இருக்கலாம், திமிரில் அங்கேயே இருப்பா, வரமாட்டா. பேர் என்ன? அழகு நிலா. ஆனால் என்ன பண்ண மாட்டா? ஆமாம், வானத்தில் தூரத்தில் தானே இருக்குது அழகு நிலா, அப்படியே பார்த்துன்னு இருக்க வேண்டியது தான். வரவே மாட்டா. ஆனால் மெசேஜ் போட்டுன்னு பார்த்துன்னு பேசின்னு இருப்பா. முடிஞ்ச நீ எங்கே வான்னு வா, அது அழகு நிலா அப்படி தான் இருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அருவருக்கு தகுந்தது எது? முகமா? முகத்தை பார்த்து மயங்குற அப்படிதானே? அசிங்கம் அது. உள்ளகிற உள்ளந்தான். உள்ளம் கெட்டு போச்சானா எந்த பொருளுமே அருவருக்க தகுந்தது தான். நல்லா செஞ்ச மட்டன் குழம்பு 2 நாள் வச்சிருந்தியானா முடிஞ்சிச்சு. ஒன்றும் நான் உன் வாயில் அரிசியை வச்சிருந்து காலையிலேருந்து துப்பு கோழி சாப்பிட்டு செத்துரும். அவ்வளோ பாய்சன் உனக்கு.
நைட்டில் என்ன பண்ண, அரிசியை வாங்கி வாயில அடைக்க வச்சுன்னு தூங்கிடு. மறுநாள் என்ன பண்ணு, கோழிக்கு போய் துப்பு, அந்த கோழி செத்துரும். அவ்வளோ பாய்சன். நீ கடவுள் நம்மளை படிச்சுட்டு அருவருக்கலாம், ஐயோ இவனையா படைச்சோம், இவ்வளோ கேடு கேட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறானேன்ற மாதிரி கூட கடவுள் நினைக்கலாம். நல்ல வேளை கடவுள் அந்த மாதிரி நினைக்க முடியாத அளவுக்கு தனியாகிட்டான் அந்த ஆளு. நம்மளை கூட கடவுளோட கடவுள் மனுஷனோட மனுஷனாக தான் இருப்பான் நம்மளை. ஆனால் தூரம் இருந்தாலும் உள்ளே இருந்துங்கண்ணே பருவருக்கு தகுந்தது எது? என் புத்தி தான், என் புத்தி தான். புத்தி கெட்டது, ரொம்ப அருவருப்பாயிடுவான் ஒரு மனுஷன். நேற்று வரைக்கும் அவ்வளோ நல்லவனா இருந்தவன் பஸ் டிக்கெட்டு போட்டு போவாதன்னுவான். அப்போ உனக்கு அருவருப்பு ஏற்பட்டுரும். அப்படியே உன்னதமாக பேசுவான் நல்லவன் மாதிரி, நீ என்ன வேணா சுதந்திரமாக வாழலான்னுவான். அப்புறமா தான் திடீர்னு மாறும். ஐயோ சுதந்திரம் கொடுக்கும்போது இவன் முழுசாக வேற மாதிரி ஆகுறாளே, முழு சந்திரமதி ஆகிட்டா என்ன ஆகிடுவீ நீ? அருவருப்பாயிடுவேன். சில பேர் சாப்பாடு அப்படி தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஊற்றி அப்படி சாப்பிடுவாங்க. சில பேர்கிட்ட குழம்பு ஊற்றுனா போதும், எங்கே வேணால் ஊற்றுவாங்க. நம்ம ஒதுக்கி இங்கே காய வெய்யின்னுவோம், அவங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே வைப்பாங்க. சில பேர் சாப்பிட்றத பார்த்தாவே அருவருப்பாயிடும், இப்படியா சாப்பிடுவாங்கன்ட்டு. அது அவங்க சாப்பிட்றாங்க அப்படி தானே. அப்படி பார்த்தீங்கன்னா உனக்கு அருவருப்பே வராது. உனக்கு எப்போ அருவருப்பு வராதுன்னா அவரவர் அவரவர் விருப்பத்தில் இருக்கிறாருன்னு உனக்கு புரிஞ்சிச்சானா உனக்கு அருவருப்பே வெறுப்பே வராது. அருவருப்புலாம் இல்லை, வெறுப்பில் விசேஷமானது அருவருப்பு. வெறுப்பு அருமையான வெறுப்பு அருவருப்பு. சில பேர் வெறுப்பட்டு நிற்கிறாங்க, அருவருப்பு வரைக்கும் போகிறது இல்லை. அருவருப்பாச்சுன்னா விலகிடுவாங்க. அது வெறுப்பு தான் அடுத்த கட்டத்துக்கு நகரும் போது அது அருவருப்பாக மாறும். பட் எல்லாம் அது அது இஷ்டத்து பண்ணி எப்படி தான் இருக்கான். அது அருவருக்க தகுந்தது அல்ல. பன்னியோட அழகு அது, எரும மாட்டோட அழகு அது. உனக்கு அழகாக பார்க்க தெரியல. சந்தனம் பூசினா தான் அழகுன்னு நீ நினச்சினுக்கிற. சாணி பூசினா கூட அழகு தான். உனக்கு என்ன தெரியல. தட்டி கிசுன்னு நான் ஒரு ஆள், அப்போ தான் எனக்கு எல்லாம் இருந்துச்சு, அருவருப்பே கிடையாதுடான்ட்டேன். அது பேர் தட்டி கிசுன்னு. அந்த ராபின் ஐசக்கு என்னால் மறக்கவே முடியாது. ஐயா ஒரே வார்த்தை தான், சிங்கிள் சாட்டு. ஐயா அது பேர் தட்டி கிஸ்ஸு. காலைல பல்லு கூட வளர்க்காம மொத்தம் எப்படி கொடுக்குதுன்னு கேட்டேன். நோ நோ நோ, அது பேர் தட்டி கிஸ். அப்பா தெளிவாயிடுச்சு. எங்கிருந்தோ வந்தான். அருவருக்கலாமா? அருவருக்கிறதுக்கு என்ன இருக்குதா? அருவருத்தா என்ன ஆவான்? பின்னாடி பார்க்குறியே எப்போ பார்த்தாலும் நடுவில் ஒரு ஓட்டை வச்சுன்னு வெளியே ஒன்று வருமே. காலங்காத்தால 4 மணிக்கு தியானம் பண்ண வரேன். ஒரு புள்ள வீட்டிலேருந்து வெளியே போகிற பாத்ரூமுக்கு போகும்போதே டர்ருன்னு போகிறேன். ஐயோ இதே நம்ம அப்பப்போ பார்த்துங்க வந்தோன்ட்டு.
அருவருப்பு எங்கே இருக்குது? நான் எனக்கு சொல்லி கொடுத்துட்டானுங்க. நான் படிச்சு படிச்சு என்ன ஆகிட்டுக்கிறேன், இது இது வந்து இது வந்து வெறுக்க தகுந்தது, இது அருவருக்க தகுந்தது, இது ஏற்புடையது, இது ஏற்பற்றது நான் நினச்சினுக்கிறேன். அது இருந்தால் நீ என்ன ஆக முடியாது, கடவுள்கிட்டலாம் வர முடியாது. உனக்கு அருவருப்பு தரக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது மலத்தை பற்றி பேசினா எப்படி நான் என்னால் சாப்பிட முடியாதுன்ட்டியானா நீ சராசரி மனுஷன் கிடையாது, விலங்கு, இன்னும் மனுஷன் ஆகலன்னு அர்த்தம். ஏன் பேடுற சூத்தும் உங்கள் தாங்குது, பேடுறதும் நீயும் தான் பேடுற. சாப்பிடும்போது பேடுறதை பற்றி பேசாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்க குவாலிட்டி வைஸ் என்ன வாங்குறாங்க, கீழே 5லே இருக்கிறாங்க. அவருக்கு ஆறாவது அறிவு இன்னும் வரல. ஆறாவது அறிவு வந்து அது ஒரு விஷயம் இல்லை. டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு, கத்தி வைக்கிறாரு, கிழிக்கிறாரு, அது கறி வாங்கி சாப்பிட்றாரு, மட்டன் வறுத்து சாப்பிட்றாரு. யாதோ ஒரு மனுஷன் கறி தான் நினச்சாருன்னா சாப்பிட முடியுமா? அப்படின்னா பண்ண முடியாது. அது வேற, பிரித்து பார்க்க தெரியலன்னா மாட்டிக்கினீங்க. அப்போ சும்மா பேசுறதுனால அதனால ஒன்றும் ஆகக்கூடாது. அங்கேயே வாழ்கிறவங்களாம் ட்ரெயினில் போக முடியாது, இடம் கிடைக்காம கக்கூஸ்லேயே உட்காந்து போகிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உனக்கு எப்போ தெரியல அதெல்லாம்? அருவருக்கத்தெல்லாம் எப்போ வசதி வந்ததுனால, எவனோ சொல்லி கொடுத்ததுனால, எதையோ படித்ததுனால உனக்கு உண்மையிலேயே அருவருப்புன்னு ஒன்று இல்லைன்னு நான் இன்னும் இந்த உலகத்தில் அருவருக்க தகுந்தது ஒன்றுமே இல்லை, எல்லாமே இயல்பில் தான் இருக்குது. நான் தான் அதை தப்புன்றேன், நான் தான் அதை தப்புன்றேன். புணுகு புணன்னு ஒன்று இருக்குது, அது பேட்டை பீ ஏற்றுன்னு தடவிக்கிறது மேலே. ஆமாம், என்னாகுதே வாசனையாகுது. ஏற்புடையதாக இருந்தால் வாசனையாகுது. கக்கா மோட்டன்னா ஒருத்தன் பீ மாதிரியே கேக்கு செஞ்சு வெட்டி சாப்பிட்டான், பர்த்டே கேக்கு. இன்னொன்று பென்னிஸ் மாதிரியே ஐஸ் வச்சு சாப்பிட்டுங்கிறான். இன்னைக்கு இது ஸ்டிக்கு வாங்கிட்டு வந்தான் என் புள்ள. அதை பார்த்து அது கொஞ்ச நேரம் பார்த்தது, ஐயோ இங்கே தான் சொல்கிறேன் நான். பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு அதான் தோச்சு, ஐயோ ஐயோ அந்த போனை அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃபோனை இந்த ஃபோனில் கார்னர்லாம் எப்படி இது பார்க்குறீங்களா நீங்கள்? அருவருப்பாக பார்க்கலாம். அவங்க என்ன பொட்டக்கிட்ட குத்தினா ஐயா என்ன இப்படி அசிங்கமாகுதுன்னுவான். ஒரு கதை வர சொன்னான் எனக்கு, அங்கங்கே பாடுறா பொம்பளை உறுப்பு மாதிரி இருக்குதுன்னா இப்படி பூச்சி இப்படி காமிச்சாங்க, பாரு பொம்பளை உறுப்பு மாதிரி இருக்குது. இந்திரன் வந்து மேலேருந்து சாபம் விட்டார், உடம்பெல்லாம் இதுவாக போயிட்டோம், இக்குத்தி ஆகிட்டோம் அப்படின்ட்டு. இக்குத்தி ஆயிடுச்சு. அல்மா பார்த்தா அங்கங்கே வச்சு பார்த்தா ஆமாம் இக்குத்தி தான். ஐயோயோ அங்கே பார்த்தாலும் அருவருப்பாகுது. சிஜி வச்சு பாரு, அருவருப்பாக இருக்கும் பாரு. அப்படி கொஞ்ச நேரம் போட்டோலாம் ஒரு ஷார்ட்டாக எடுத்து ஒரு ஃபோட்டோ எடு, யாருக்குன்னா கூடு, என்ன வல்கராக ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிக்கிறீங்கன்ட்டு. உடனே நீ ஷார்ட்டை நீ ஃபோன்லாம் வச்சுக்கிறது தானே செல்ஃபோனில், ஒன்றா அப்படி எடுத்துக்கோ பாரு, இப்படி காட்டுற பாரு நல்லா எப்படி இது. இங்கேயே அருவருப்பாயிடும் உனக்கு. இல்லை ஒரு பீச்சாங்கையில் கொடுக்குறாருன்னுவான்.
புரிஞ்சுச்சா? மனுஷனே அருவருப்பாக பார்த்துக்கிறான். அந்த அருவருப்பே இல்லாமல் அந்த இது பண்ணாடை சுற்றி அதில் மலத்தை அள்ளி வாரின்னு போய்க்கிறான் ஒரு மனுஷன். அப்படியே ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போய் அப்படியே வாழ வச்சுக்கிறானுங்க. இந்த சமூகம் அசிங்கமான இந்த சமூகம் அப்படி கூட ஒரு மனுஷனை வாழ வச்சுது. இன்னைக்கு ஒரு மனுஷன் அசிங்கமாக பார்க்குறதே இருக்குது இல்லை. சைவம் சாப்பிட்டா புனிதமானவன் ஆயிட்டுக்கிறானு ஒரு புறம்போக்குங்கெல்லாம். அந்த தூம பசங்களை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அவங்கள நான் அருவருப்பாக பார்ப்பேன். ஜுப்பா பொண்ணு வெள்ளை வச்சு அட்டை வச்சுட்டு வந்துட்டாக்கா அவங்க சுத்தமாகறான்னு நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் அருவருக்க தகுந்தது. அசிங்கங்களெல்லாம் அழகாகிற மாதிரி காட்டும். மேக்கப் பண்ணுறவங்களாம் நல்லாகிறேன்னு நினச்சிக்கிறியா? லிப்டிக் போட்டு மூடிட்டு இருப்பா, எத்து வெள்ளை வெள்ளையாயிட்டு இருக்கும். மறைக்கிறதுக்கு என்ன பண்ணி வச்சிருப்பா. ஆனால் லிப்டிக் போட்டவங்களெல்லாம் நம்பாத, ஒரு முறை போட்டு கழுவிட்டு வா அப்படின்னு பாரு. இப்போ லிப்டிக் போட்டு அருவருப்பா இருந்தால் லிப்டிக் போட கட்டி அருவருப்பானதா? அதெல்லாம் நீ என்ன நம்மளாம் அருவருக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் எங்கே தான் இருக்குது? புத்தியில தான் இருக்குது. அதனால் பொதுவாக அருவருக்க தகுந்தது ஒன்று இல்லை. ஆனால் ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்கும், அது தப்பும் இல்லை. ஒரு தனி நபருக்கு சில விஷயங்கள் அருவருக்க தகுந்ததாக இருக்கலாம், நல்லதும் கூட. எனக்கு அருவருக்க தகுந்தது எது அப்படின்னு கேட்டால், நல்லா மேக்கப் பண்ணின்னா அசிங்கமாக பேசுறது தான். அசிங்கமாக பேசுறதுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு மதம் பேர் சொல்லி அந்த மதத்துலேருந்து அவர் வந்தார், நான் பார்த்தேன் நான் வச்சுக்க அசிங்கமாக இருக்கும். அது எனக்கு அருவருப்பாக இருக்கும். நான் அங்கே போனேன், எனக்கு சீடி கொடுத்தாங்க. ஆமாம், நீ இந்த புக்கை பற்றி படிச்சிக்கிறியா, இந்த புக்கில் நீ பார்த்துக்கிறியா, அவங்க எவ்வளோ அழகாக பேசுகிறாரு, கடவுள் அவர்கிட்ட பேசுகிறாரு, கடவுள் அவர்கிட்ட பேசுகிறா, நீ நம்ம யார் பிரச்சனை? நாங்கள் புக்கே வேணான்றோம், புக்கு எங்களுக்கு வேணாங்க, நாங்களே நீங்கிற பேசுன்றேன் நான். நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், நம்ம ரெண்டு பேருக்கு எதுக்கு புக்கு? எதுக்கு? நீ பார்க்கல, நானும் பார்க்கல. நான் பார்த்தேன்னா அது உன் பிரச்சனை, ஏன் பிரச்சனையா? நான் பார்க்கல. அப்படி தானே? பார்த்தவன் எவனா உண்டா என்ன? பார்த்தவனெல்லாம் பேசினா கூட திட்டுறானுங்க. பார்த்தவனே நான் பேசுகிறேன், ரெண்டு பொண்டாட்டி கட்டு புள்ள பேத்துக்காத ஒருத்தனை பார்த்துக்கிறேன் நான். அவனை பெரிய மகான்லாம் வர சொல்லுங்கிறானுங்க. அசிங்க அசிங்கமாக தான் கூட பேசுகிறேன் நான் அவனை. ஏன்னா ஒன்று ரெண்டு கட்டினி நீ ரெண்டாவது ஆளை என்கிட்ட விட்டுருந்தீங்கன்னா என்ன இருக்கான்? முதலாள்லாம் விட்டு ரெண்டாவது ஆள் ரெண்டு பீஸில் இருந்தால் ஒரு பீஸை விட்டு தான் நான் என்ன பண்ணியிருப்பேன்? உனக்கு தாண்டா பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துருப்பேனா இல்லையா? இல்லையே, போயிட்டியே. ஆனால் ரெண்டு பீஸ் இருக்குது, வயசாகிட்டு இருக்கோம். யாரை சொல்கிறேன்னு மட்டும் நீங்கள் கேட்காதீங்க, அது வரைக்கும் உங்களுக்கு நல்லது. யாருன்னு கேட்டு கண்டுபிடிச்சா அதுவும் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது இல்லை. மனுஷனை மனுஷன் அருவருப்பா பார்க்குறானா இல்லையா? தப்பா இல்லையா? இது தப்பு, குற்றம். பார்க்குறானே, சைவம் சாப்பிட்றவன் அசைவம் சாப்பிட்றவனு எங்கேயோ பிறந்துட்டு இருக்கிறான் அவன். ஒன்றுத்து உதவாது, முட்டியெல்லாம் வலி, பீஸ் வேஸ்ட்டு. அது நம்மளை பார்த்து அருவருப்பாக பார்க்குதுன்னா என்ன? அதுதான் பீஸே வேஸ்ட் பீஸ் இது. தமாசா இருக்கும் எனக்கு ஒரு ஒருத்தரையும் பார்க்கும் போதும். ஒன்றுமே இல்லை, அதுவே நோஞ்சான், அது நம்மளை அருவருப்பாக பார்க்கும்.
டேய் என்ன நினச்சிங்க நீங்கள்? என்னை போய் செருப்பு போடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குன்னா அதிகாரம் இருக்குதா? போடாம வந்துக்கிறானா எப்படி? அது அதுதான். எது அருவருப்பானது? ஒத்துக்கணும்னு தான் தப்பு, சொன்னோன்னா தப்பு. வாழ தெரியாதவங்களாம் வாழ்கிறது எதுக்குன்னு பூமியிலன்னு கேட்குறேன். வீறு கொண்டு எழாதவன் நிமிந்து வாழாதவன்லாம் வாழ்கிறவன் இல்லை. தன்னை கொண்டாடாத ஒரு மனுஷன் மனுஷனா முதல்ல? அதனால் அருவருக்க தகுந்ததுன்னு ஒன்று இல்லை. ஆனால் தனிநபருக்கு இருக்கும். எனக்கு கூட அது மாதிரி அருவருக்க தகுந்தது எனக்கு பர்சனலாக இருக்குது. இப்படி கேட்கக்கூடாது. எனக்கு அருவருக்க ஏன்? ஆமாம், நீங்கள் இதே லிஸ்ட் வச்சுன்னு ஐயா இதெல்லாம் அருவருக்கிறாரு நானும் அருவருப்பேன் அப்படிலாம் அருவருக்காதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.